வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, வினைப்பதிவுகளை பதிவு செய்தது யார்? மெய்யன்பர்களே, வினைப்பதிவுகள், கர்ம வினைப்பதிவுகள், பாவப்பதிவுகள் என்றெல்லாம் சொல்லுகிறோம். பொதுவாக பதிவுகள் என்று சொல்லலாம். பதிவுகள் எவ்வாறு பதியப்படுகிறது, யார் பதிகிறார்கள், பதிவுகள் எவ்வாறு பதியப்படுகிறது என்பதை maharishi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் பதிகிறது என்று. உடல் செல்களில் பதிகிறது, உயிர் துகள்களில் பதிகிறது, மூளையில் பதிகிறது, ஜீவகாந்தத்தில் பதிகிறது, கருமையத்தில் பதிகிறது. இது எல்லாமே எங்க இருக்கு? உடலுக்குள்ளாக. அதன் பிறகு வான்காந்தத்திலும் பதிகிறது, அது தனியா இருக்கட்டும். இப்ப இந்த உடலுக்குள்ளாக உடல் செல்கள்ல ஆரம்பிச்சு மூளையில ஆரம்பிச்சு ஜீவகாந்தத்துக்குள்ள போய் உயிருக்குள்ள போய் உயிர் மையத்துல இருக்கக்கூடிய கருமையத்துல வரைக்கும் பதியுது. அப்ப பாருங்க, இது அப்படியே உடலின் உட்புறமாக ஒவ்வொரு பகுதிகளாக பதிந்து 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 கடைசியா அந்த மையம் வரைக்கும் பதியுது. அப்ப இதை யார் பதிகிறார்கள் என்று இன்றைய சிந்தனை. அப்ப பாருங்க, உடலின் பெரிபரியிலிருந்து மையம் வரைக்கும் போகுது அப்படிங்கும்போது ஆ இது யார் பதிந்திருக்க முடியும் என்று நாம் கற்பனையில் சிந்தனை செய்து பார்த்து அறிந்திருக்க முடிகிறது. யாருக்கெல்லாம் vethathiri காந்த தத்துவம் தெளிவாக தெரியுமோ அவர்கள் இப்படித்தான் இந்த பதிவை பதிந்திருக்க முடியும் என்று யூகம் செய்ய முடியும். ஏனென்று சொன்னால், இந்த காந்த தத்துவத்தின் முக்கியமான முதல் தத்துவம் என்ன என்று சொன்னால், இந்த காந்த தத்துவம் எங்கு தொடங்குகிறது என்று சொன்னால் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், அதில் தான் தொடங்குது. இந்த பிரபஞ்சம் உருவாகும் போதே எதில் தொடங்குகிறது? சூழ்ந்தழுத்தும் ஆற்றலில் தான் தொடங்குகிறது. அப்ப சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்ங்கிறது இந்த பிரபஞ்சத்தை கடந்த சுத்தவெளியாகிய இறைநிலை இந்த பிரபஞ்சம் முழுவதையும் சூழ்ந்து அழுத்திக் கொண்டிருக்கிறது என்பதுதான் காந்த தத்துவத்தின் பிரைமரி தத்துவம், முதன்மை தத்துவம். அந்த சூழ்ந்தழுத்தம் எங்கு வரைக்கும் வருகிறது? இந்த பிரபஞ்சத்தின் மையம் வரைக்கும் அது வந்து கொண்டே இருக்கிறது. அது எப்பொழுது அழுத்திக் கொண்டிருக்கிறது? எப்பொழுதும் அழுத்திக் கொண்டிருக்கிறது.
ஒரே அழுத்தம் எங்கு பார்த்தாலும். சூழ்ந்தழுத்தம் என்பது அது கூடுதல் குறைவாக இல்லை, எல்லா இடங்களிலும் சமமான அழுத்தம். அப்ப இது இருந்து கொண்டிருக்கிறது அல்லவா? சரி, அப்ப இப்போ ஒவ்வொரு சூரியனையும் அந்த சூழ்ந்தழுத்தம் அழுத்தமானா சூரியனை சுற்றிலும் அந்த அழுத்தம் இருக்கும். அந்த சூழ்ந்தழுத்தம் உள்ளே வரும், பிரபஞ்சத்துக்குள்ள வரும் பொழுது ஒரு சூரியனை வரும்போது அந்த சூரியனை சுற்றி அந்த அழுத்தம் இருக்கும். சூரியனை மைய நோக்கி அழுத்தம். பூமிக்கு வந்துச்சுன்னா பூமியை சுற்றிலும் ஒரு அழுத்தம் இருக்கும், அது பூமியை நோக்கி அழுத்தம். சரி, அப்படி பூமியை சுற்றிலும் இருக்கக்கூடிய அழுத்தம் இருந்தாலும் இங்க பூமியில அந்த தாவரங்கள் இருக்கிறது அல்லவா, அவரெல்லாம் வேரூன்றி இருக்கிறதுனால அந்த தாவரங்களிலும் அந்த அழுத்தம் என்னாகும், அது அந்த வேரின் மூலமாக பூமியின் மையத்தை நோக்கி போகும். ஆனால் இந்த பூமியிலே வேரூன்றாமல் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஜடப்பொருள்களை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கல்லுன்னு வச்சுக்கோ, அந்த கல்லை சுற்றிலும் ஒரு அழுத்தம், அதன் மையத்தை நோக்கி ஒரு அழுத்தம். அப்ப ஜடப்பொருள்களாக இருந்தாலும் சரி, உயிர் பொருள்களில் ஒரு, அதாவது இந்த பூமியிலிருந்து டிட்டாச்சடாக இருக்கிற இரண்டு அறிவிலிருந்து ஆறு அறிவு வரை எந்த உயிரினமாக இருந்தாலும் அந்த உடலை சுற்றிலும் ஒரு அழுத்தம், அது எதை நோக்கி, அதன் மையத்தை நோக்கி அழுத்தம். இப்படி அழுத்தம், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் ஒவ்வொரு பொருளையும் சூழ்ந்து சூழ்ந்து அழுத்திக் கொண்டே இருக்கிறது. நாம முன்னாடி ஒரு சிந்தனையில பார்த்துருக்குறோம், ஒரு குழாயில மெதுவாக தண்ணி வெளியில வந்துச்சுன்னா, ஒரு டிராப் வந்துச்சுன்னா அது வெளியே வந்தோடனே அந்த சூழ்ந்தழுத்தம் சுற்றி அழுத்தி அதை உருண்டையாக்கி விட்டுருது. அப்ப இந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்ங்கிறது ஒவ்வொரு உயிரினத்திலும் அது இருந்து கொண்டு அதன் மையம் நோக்கி அழுத்தி கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் என்று எடுத்துக்கொண்டால் அவனை சுற்றிலும் சூழ்ந்தழுத்தம் இருந்து கொண்டிருக்குமா? இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சூழ்ந்தழுத்தம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப என்ன ஆகுது, ஒரு மனிதன் எண்ணத்தை எண்ணுகிறான், மனதால் எண்ணுகிறான், சொல் பேச்ச பேசுகிறான், செயல் செய்கிறான். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் எப்பொழுது வெளிப்படுகிறதோ வெளிப்பட்ட உடன் அதை அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்ன ஆகிறது, அழுத்தி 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 அதை பதிவாக்கி விடுகிறது. இங்கு எண்ணம் வெளிப்படுகிறது, சொல் வெளிப்படுகிறது, செயல் வெளிப்படுகிறது. எதெல்லாம் வெளிப்பட்டதோ அவையெல்லாம் அப்படியே பதிவாகி விடுகிறது. எந்த ஒன்றும் வீணாவதில்லை. நம்ம யாருக்கு தெரியாம ஒரு செயல் செய்வோம், ஆனா உள்ள பதிஞ்சிருது. யாருக்கு தெரியாம நினைக்கிறோம், அது உள்ள பதிஞ்சிருது. இறை ஆற்றல், அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் எல்லாவற்றையும் பதிவாக்கி விடுகிறது கருமையத்திலே.
அப்ப இதை பதிகிறது யாரு? இறைநிலை. இதுதான் பதிகிறது. அப்ப எல்லா செயலா இருந்தாலும் பதிந்து விடுகிறது என்று சொன்னால் இந்த பதிவுக்கு பெயர் என்ன என்று சொன்னால் இது செயல் பதிவு. எண்ணுவது என்பது ஒரு செயல்தான், பேசுவது என்பது ஒரு செயல்தான். அப்ப இது செயல்பதிவு என்று சொல்லலாம். இப்ப இந்த செயல்பதிவு என்பது கருமையத்தில் எல்லாமே இருக்கு. அது என்ன ஆகும்? மீண்டும் எண்ணமாக வரும். அது பதியும், மீண்டும் எண்ணமாக வரும். எண்ணமாக வருவது எந்த ஆற்றல் என்று சொன்னால் அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் மையத்துக்கு போய் பதிய வச்சிரும். அந்த மையத்துக்கு போன ஆற்றல் அங்கிருந்து என்ன ஆகும்? மையத்தில் சூ சூழ்ந்து அழுத்தும் போது மையத்துக்கு வந்தோடனே திரும்பி வரும். ஏன்னா அதை தாண்டி போக முடியாது இல்லையா, சுற்றி அழுத்தம் இருக்கிறதுனால. அப்போ அது ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ்ன்னு விலக்கு மாற்றலாக வரும். அப்படி விலக்கு மாற்றலாக வரும்போது அது எண்ணமாக வரும். அப்போ இந்த பதிவு செய்வது, அதை எண்ணமாக கொண்டு வருவது, இரண்டு வேலையையும் அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாகி இறைவன் தான் செய்கிறான். சரி, அப்ப பதிவு வந்தாச்சு, எண்ணங்கள் வந்தாச்சு. இந்த பதிவுல இப்ப நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல செயல்கள் இருக்கும், கெட்ட செயல்கள் இருக்கும், எல்லாமே பதியும். நல்லது பதிஞ்சுன்னா நல்ல எண்ணமா வரும், கெட்டது பதிஞ்சுன்னா கெட்ட எண்ணமா வரும். இந்த இடத்துல ரெண்டுமே செயல் பதிவு. நல்ல பதிவுகளிலும் செயல் பதிவு இருக்கிறது, கெட்ட செயல்களிலும் செயல் பதிவு இருக்கிறது. அப்ப கெட்ட செயல் தான் பாவப்பதிவுன்னு சொல்றோம். அந்த பாவப்பதிவிலும் செயல் பதிவுன்னு இருக்கு, புண்ணியத்திலும் செயல் பதிவுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அது எண்ணமாக வரும். சரி, இப்ப இந்த இடத்துல வினைப்பதிவு என்று சொல்கிறோமே, கர்ம வினை என்று சொல்கிறோமே, அது யார் பதிகிறது? அப்ப அது என்ன பதிவு அப்படின்னு பார்க்கணும். இப்ப இப்ப சூழ்ந்தழுத்து மாற்றல் பதிஞ்சிருது. அந்த சூழ்ந்தழுத்து மாற்றல் தான் இந்த வினைப்பதிவையும் பதிகிறதா என்று சொன்னால் இந்த இடத்தில் கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ ஒரு கெட்ட செயலை செய்கிறோம், அதுதானே வினைப்பதிவு. ஒரு கெட்ட செயலை செய்யும் போது அது செயல்பதிவாக பதிஞ்சிருச்சு சூழ்ந்தழுத்து மாற்றல்னால. வினைப்பதிவுங்கிறது எப்படி பதியுதுன்னா அது இந்த செயலை பொறுத்து இல்லை வினைப்பதிவு. இந்த செயலால் யார் துன்பம் அடைகிறாரோ அந்த துன்பத்தின் உணர்வு எவ்வளவோ அந்த உணர்வு தானே இங்க வினைப்பதிவாக பதிகிறது. அப்ப அது நம்ம உடம்புல இல்லை, அது வேற ஒருத்தர் உடம்புல இருக்கு, மனதுல உடம்புல இருக்கு. அப்ப அங்கிருந்து இங்க எப்படி பதியுது? அப்ப அங்கதானே சூழ்ந்தழுத்து மாற்றல், அங்கதானே அழுத்தம் அப்படின்னு சொன்னா, ஆமாம், அங்கு அந்த துன்ப உணர்வு வரும் இல்லையா? அந்த துன்ப உணர்வையும் என்னாகும், அங்க இருக்க அந்த உடம்புல இருக்கக்கூடிய சூழ்ந்தழுத்து மாற்றல் அங்க அழுத்தி விட்டுரும். அழுத்தி எங்க கொண்டு போய்க்கிறோம்? அது மையத்துக்கு கொண்டு போயிடும். இது துன்ப உணர்வை. துன்ப உணர்வை கொண்டு போகும்போது அந்த கருமையத்துக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய இறைநிலை, இப்போ அந்த கர்மயத்தில் இருக்கக்கூடிய இறைநிலையும் நம்மளுடைய கர்ம செய்தவருடைய கர்மயத்தில் இருக்கக்கூடிய இறைநிலையும் வேறு வேறா? ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே இறைநிலை தான். அப்ப என்ன பண்ணுது, அந்த விளைவை அனுபவிக்கும் பொழுது, அந்த துன்பத்தை அனுபவிக்கும் போது அங்கு அது சூழ்ந்தழுத்தம் ஆக அது என்ன, அந்த துன்ப உணர்வை அழுத்தி அந்த அங்க இருக்கக்கூடிய இறைநிலைக்கு போயிருது. போனவுடன் அந்த துன்ப உணர்வு எந்த அளவு இருக்கிறது என்பதை அங்க இருக்கக்கூடிய இறைநிலை உணர்கிறது. உணர்ந்தவுடன் அது என்ன செய்யும்னா, இது யாருடைய செயலினால் இந்த துன்பம் வந்தது என்பதை அது கண்டு உணர்ந்து விடும். அதுதான் நெட்வொர்க்கு. அது எல்லா உயிர்களினுடைய கருமையமும் ஒரு நெட்வொர்க்கில் இணைக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. அப்ப அதுக்கு உடனடியாக தெரிந்துவிடும், இந்த கருமையத்தை கொண்டவருடைய அங்க செயலினால் தான் இது நடந்தது என்று அதை கண்டு உணர்ந்துவிடும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த துன்ப உணர்வு போன உடனே அங்க ஒரு ரெண்டு வேலை நடக்கும். ரெண்டு வேலை நடக்கும். இதை ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை போவோம். இப்போ நம்ம என்ன பண்றோம், நாம ஒரு செக்கு கலெக்ஷன் போடுறோம். ஒரு செக்கு கலெக்ஷன் போடுறோம். இப்போ யாருடைய செக்கு? இப்போ ஒரு ஒரு மனிதனுடைய செக்கை நம்ம கலெக்ஷன் போடுறோம். சரி, இப்போ பாருங்க, நம்ம கலெக்ஷன் போட்டோன்னே அந்த செக்கு அந்த பேங்க்குக்கு போகும், அவருடைய பேங்க்குக்கு போகும். அந்த பேங்க்கில் போட்டோன்னே அந்த அக்கௌண்ட்டை எடுப்பாங்க, அவருடைய அக்கௌண்ட்டை எடுப்பாங்க. அவருடைய அக்கௌண்ட்டில் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு லட்ச ரூபாய் செக்கு போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க கலெக்ஷன், அவருடைய அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபாயை கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபாயை ஏற்றிடுவாங்க. அது என்ன ஆயிரும், செக்கு கலெக்ஷன் ஆகி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், நம்ம பேங்க்குக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல ரெண்டு வேலை நடக்குது. ஒன்று, அவர் அக்கௌண்ட்டில் ஒரு லட்சம் டெபிட் ஆகுது, நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு லட்சம் கிரெடிட் ஆகுது. இந்த மாதிரி இரண்டு வேலைகள் நடக்குது இல்லையா? இது மாதிரி தாங்க இந்த பாவப்பதிவு. நீங்க ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டீர்கள், அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றல் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த பேங்க்ல மாதிரி என்ன பண்ணும்னா, அங்க அவருடைய கர்மயத்தில் எந்த அளவு துன்ப உணர்வை உணர்ந்தாரோ அந்த அளவுக்கு அவருடைய பாவத்தை அங்க கழிச்சிரும்.
அவருடைய அந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய பாவ பதிவை டெபிட் பண்ணிடும். அழிச்சிட்டு அதுக்கு அப்படியே ஈக்குவலா நம்மளுடைய கணக்கில் ஏற்றி நமக்கு இந்த கருமையத்துக்கு அனுப்பிவிடும். அது அலை இயக்கத்தின் மூலமாக இங்கு வருகிறது. அப்ப எந்த அளவு துன்பம் கொடுத்தாலும் அந்த துன்பத்தை அவர் உணர்ந்தார் என்று சொன்னால் அவருடைய கருமையத்தில் கழிந்து எவ்வளவு கழிந்தால கழிந்த அளவு நம்மளுடைய கருமையத்தில் ஏறிடும். செக்கு கலெக்ஷன் போட்டா ஒரு லட்சம் அங்க கழிச்சா ஒரு லட்சம் நம்ம ஏறும், அப்படிதானே? நீங்க இப்ப நமக்கு அங்க ஒரு லட்சம் கழிச்சுட்டு நமக்கு ஐம்பதாயிரம் ஏற்ற முடியுமா? முடியாது. செக்கு கலெக்ஷன் போட்டா எவ்வளவு அங்க டெபிட் பண்றாங்களோ அவ்வளவு நம்ம கிரெடிட் ஆயிரும். அதே மாதிரி எவ்வளவு துன்ப உணர்வோ அந்த உணர்வுக்கு அங்கு பாவம் கழிக்கப்பட்டு நம்ம இதில் பாவம் என்ன ஆயிரும், அக்கௌண்ட்ல ஏறிடும். இது எல்லாமே கோர் பேங்க் சிஸ்டம் மாதிரி தான், அங்கேயே ஏற்றிடும். அங்கேயே கலெக்ஷன் போய் அங்கே அங்கேயே நம்ம அக்கௌண்ட்ல ஏற்றிடுவாங்க. இங்கே அக்கௌண்ட்ல என்ன ஆயிரும், அது கிரெடிட் ஆயிரும். அப்ப இப்ப இதை யார் செய்யறா? இதையும் அதே இறைநிலை தான் செய்கிறது. ஆனால் இது கோர் பேங்க் சிஸ்டத்தில் செய்யுது. சரி, அப்ப வினைப்பதிவு பதிகிறது இப்படிதான் பதிகிறது. இந்த வினைப்பதிவு பதிகிறதுலையும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்பதுதான் வேலை செய்கிறது வேலை செய்கிறது. அப்ப இந்த பதிவுகள் பதிகிறதுல சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை கணித்து செய்யக்கூடியதை கருமையத்தில் இருக்கக்கூடிய இறை ஆற்றல் அதை செய்கிறது. சரி, இப்ப புண்ணியம் பண்றோம், அப்ப என்ன நடக்கும்? ஒரு புண்ணிய ஒரு துன்பத்தை போக்குகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துன்பத்தை போக்குகிறோம் என்று சொன்னால் அது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம மதுரையில் இந்தியன் பேங்க்ல எனக்கு அக்கௌண்ட் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணேன், சென்னையில் ஒரு இந்தியன் பேங்க்ல நான் என்ன பண்ணுறேன், ஒரு லட்ச ரூபாயை அங்கே கேஷ் கவுண்டரில் கட்டுறேன். அக்கௌண்ட் நம்பர் என்னது? என்னுடைய அக்கௌண்ட் நம்பர். அங்கே கட்டுறேன். அங்கே கட்டினா என்ன ஆகும்? மதுரையில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க்ல என்னுடைய அக்கௌண்ட்ல என்ன ஆயிரும்? அப்படியே வர வச்சிருவாங்க. எங்க அங்கேயே வர வச்சிருவாங்க, அவ்வளோதானே. அங்கே வந்து அதை பணம் அப்படியே அக்கௌண்ட்ல ஏற்றுறதோட சரி, அது மட்டும்தான் நடக்குது. இது ஒரு வேலை தான் நடக்குது. இப்போ அந்த கேஷை போடுற மாதிரி இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு துன்பம் போக்குகிறோம். அப்போ துன்பம் போகுது அப்படிங்கும்போது அந்த கர்மயத்துக்கு அங்கே என்ன ஆகும், துன்பம் நீங்குகிறது அல்லவா, அதுவும் சூழ்ந்தழுத்த மாற்றலால் மையத்துக்கு போகும் இல்லையா? மையத்துக்கு போன உடனே இந்த துன்பத்தை நீக்கியது யார் என்று பார்க்கும். யாருடைய அக்கௌண்ட் நம்பர்ல இந்த பணம் போடுறாங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் நம்பர்ல அந்த ஐஎஃப்எஸ்சி கோடில் போட்டுறாங்க இல்லையா? அதுபோல இது யாருடைய யாருடைய செயலினால் இந்த துன்பம் நீங்கியது என்ற அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு அக்கௌண்ட் நம்பரை பார்த்து என்னாகும், நம்மளுடைய கர்மயத்தில் என்ன ஆயிரும், அந்த கர்ம வினை அழிந்துவிடும். அப்ப இந்த பாவம் புண்ணியம் என்ற பதிவுகள், கர்மவினை பதிவுகள் அப்படின்னு வரும்பொழுது இரண்டு கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வம் அந்த வேலையை செய்யாது. ஆனால் அதுவும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் போய் இந்த டிரான்சாக்சன் நடக்குது. இது ஒரு பக்கம். இந்த பதிவு விளைவாக வருவதற்கு எதுக்கு பாவ பதிவு வந்து ஒரு காலகட்டத்தில் துன்ப விளைவாக வருவதற்காக பதிகிறது. புண்ணிய பதிவுனா என்ன ஆயிருது, அது வந்த உடனே என்ன ஆயிருது, அது உடனடியாக அந்த கர்ம வினையை அழிச்சிட்டு அது வேலை முடிஞ்சிருச்சு. புண்ணிய பதிவுக்கு எவ்வளவு துன்பம் போக்கினோமோ அந்த அளவுக்கான துன்பம் இங்கு நமது கர்ம வினையில் இருக்கக்கூடிய பாவ பதிவை அழித்து விட்டு அதனுடைய வேலை முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு துன்பத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் அங்க ரெண்டு வேலை நடக்குது. இதுல ஒரு வேலை தான் நடக்குது, அதுல ரெண்டு வேலை நடக்குது. எப்படி? அங்க வந்து கழிச்சு நமக்கு ஏறுது, இங்கே புண்ணியம் செய்யும் போது நமதுல கழிக்கப்படுகிறது. சரி, அப்ப இந்த செயல்பதிவு என்பது எண்ணமாக வருகிறது. செயல்பதிவுலையும் நல்லது கெட்டது இருக்கிறது. சரி, அதே போல இந்த கர்மவினை என்று சொல்லக்கூடிய பாவப்பதிவு புண்ணிய பதிவு இந்த ரெண்டும் நடக்கிறது. ரெண்டு கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வத்தை அடிப்படையாக கொண்டு அதுதான் அதை நடத்துகிறது. ஏனென்று சொன்னால் அந்த கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வமும் இந்த கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வமும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த வினைப்பதிவுகளை செயல்பதிவுகளை யார் பதிகிறார்கள்? அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாகிய இறைநிலை, கர்மயத்தில் இருக்கக்கூடிய அறிவாகிய தெய்வமாகிய இறைநிலை, அதுதான் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இது இந்த உலகம் முழுவதும் இதை ஆட்டோமேட்டிக்கா இது நடந்து கொண்டே இருக்கும். இது ஒரு சிஸ்டம், இப்படித்தான் என்று ஒரு சிஸ்டம். அது இறை, அதாவது நேச்சுரல் சிஸ்டம் என்று வைத்துக்கோங்க, இறை நீதி. அது ஆட்டோமேட்டிக்காக இந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். அதை கம்ப்யூட்டரைஸ்டு சிஸ்டம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நாம் இன்னைக்கு தான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் வெளியில புறத்துல. இது அகத்துல இதெல்லாம் வந்து அந்த காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இப்ப அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் சொல்ற மாதிரி இப்ப நம்ம ஏதோ கண்டுபிடிச்சு இன்னைக்கு கோர் பேங்க் சிஸ்டம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, இதெல்லாம் கண்டுபிடிச்சு ஏற்கனவே இருக்கிறத தான் இப்ப நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மனிதன் என்ன சொல்றான், இதெல்லாம் நம்ப மாட்டான். ஏன்னா அதெல்லாம் வந்து இவன் செய்யலை இல்லை, இவன் மனிதன் என்ன பண்ணா, நான் செஞ்சதை மட்டும்தான் நான் ஏற்றுக்குவேன், இறைவன் செய்யறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானம் இன்றைக்கு இருக்கிறது. இறைவன் உன்னை வச்சு செய்யற அன்னைக்கு தான் தெரியும் எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்னே தெரியலன்னு சொல்லுவான். அப்ப இன்னைக்கு இன்னைக்கு கல்வி என்பது எப்படி போயிடுச்சுன்னா, மனிதன் செய்வதை மட்டும் ஏற்றுக்கொள்வோம், இறைவன் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. அப்ப இயற்கை சீற்றம் வர்றதெல்லாம் உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது, நம்மை அழித்து விடும். அப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை அதை எதிர்த்து ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியல, பண்ண முடியல. இருந்தாலும் அந்த ஆணவம் என்று விடமாட்டேங்குது, விடமாட்டேங்குது. இப்ப இன்னைக்கு நம்ம கர்ம வினை பதிவு இதை பத்தி இவ்வளவு பேசியிருக்கோம். இதெல்லாம் படிச்சவங்க இதெல்லாம் என்னையா அது கதை விடுறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்வார்கள். நாம் இதை புரிந்து கொள்வதற்கு எதற்காக என்று சொன்னால், நாம் நமது வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு, நமது சந்ததிகள் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த சிந்தனையை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொண்டு உங்கள் செயலை மாற்றிக்கொள்ளுங்கள். நமது சந்ததி நன்றாக இருக்கக்கூடிய அளவுக்கான வேலையை நாம் செய்து கொள்வோம். இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்று நாம் இந்த தத்துவத்தை கொடுத்தால் உலகம் நம்மளை கெடுத்து விடும். அது வேலை அல்ல. இந்த உலகத்தில் மக்கள் எல்லாம் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று பெரிய அக்கறை ஒன்றும் நமக்கு இல்லை. அப்படியெல்லாம் அக்கறைப்பட்டு அப்படியெல்லாம் நினைச்சது உண்டு. ஆனால் அப்படி நினைக்கக்கூடியவர்களை தாக்கி அழிக்கக்கூடிய சமுதாயமாகத்தான் இப்பொழுது இருக்கிறது. இந்த சமுதாயம் எப்படி இருந்தால் நமக்கென்ன என்ற ஒரு நிலைக்கு நாம் வந்துவிட்டோம் வந்துவிட்டோம். நல்லது சொல்லுவ சொல்லுபவர்கள் எல்லாம் இப்பொழுது சொல்லுவதில்லை. ஏன்? அவர்களை எல்லாம் இங்கு சமுதாயம் மதிப்பதில்லை. அப்ப நம்ம அளவுல இதை கேட்பவர்கள் கேட்டுக்கொள்வோம், மாற்றிக்கொள்வோம். நமது சந்ததி, நமது குழந்தைகள், நம்மளுடைய வாழ்க்கையை நாம் பார்த்துக் கொள்வோம் என்ற அளவில் இதை சிந்தனை செய்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை தேடுபவர்களுக்கு கொடுங்கள், கேட்பவர்களுக்கு கொடுங்கள். நீங்களாக போய் யாருக்கும் இதை சொல்லாதீர்கள். வாழ்க வளமுடன்.